பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் பதிமூன்று. ஞாயிறு மாலை. வேணி, லேட் ஆச்சு பாரு, அங்க துரை சார் வெயிட் பண்ண போறார், வேகமாவா என கூறிக்கொண்டே கிளம்பினாள் ஜோதி. ம் கிளம்பிட்டே தான் இருக்கேண்டி, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, அதுக்கும் வெயிட் வச்சா நான் பாவம் இல்ல என முனைகியவாறு கிளம்பியவளிடம் சார் தான் நம்ம ரெண்டு பேரையும் வர சொன்னார், எனக்கும் இன்னைக்கு மட்டும் தான் லீவ் மேடம் என முறைத்தவளை தள்ளிவிட்டு, சரிவா இப்படி பார்த்துட்டு இருந்தா பஸ் போயிட போகுது என முன்னே நடந்தவளை கண்டு தலையை அசைத்துவிட்டு இவள் பின்னே தொடர்ந்தாள் ஜோதி. என்ன ஜோதி, வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, இன்னும் துரை சார் வரல. ம் வந்துடுவாங்க, வெயிட் பண்ணு. இந்த ஹோட்டலும் பாரு வெறிச்சோடி கிடக்கு, இனிமே தான் வருவாங்க போல. பின்ன ஞாயிறு மதியம் ஃபுல் கட்டு கட்டிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம நாலு மணிக்கு கிளம்பி பஸ் ஏறி மாலை வெயில் நொந்து போய் வந்தா இந்த கமிஷனர் சார் வந்த பாடில்ல என புலம்பிக் கொண்டிருந்தவளை கண்டு கொள்ளாமல் வேடிக்கை பார்த்தாள் ஜோதி. அவர்கள் காத்திருப்பிற்கும் வேணியின் புலம்பலை நிறுத்தவும் வந்து சேர்ந்தார் துரை. ஹாய் கேர்ள்ஸ், என்ன லேட் ஆச்சா? ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன், ஸோ லேட் ஆச்சு என அவர்கள் எதிரிலிருந்த அந்த டேபிளில் அமர்ந்தார். இன்னைக்கு ஆஃபீஸா என சந்தேகமாக கேட்டவளிடம், என் ஆஃபீஸ் என்ன உன்ன மாதிரி ஐடி வேலையா வேணி என சிரித்தார். எதுக்கு சார் இவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்றீங்க, பேசாமல் ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. எனக்கு இன்னும் கொஞ்ச நாட்களில் தானாகவே ரிட்டையர்மெண்ட் வரப்போகுது, அது வர ஓட்ட வேண்டியதான் ஜோதிமா. சார் சின்சியர் போலீஸ் ஆஃபீஸர் எப்படி விட்டுட்டு வருவார் ஜோதி? இல்ல உடம்பு சரியில்லாத நேரத்தில் எதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டுன்னு தான் சொல்றேன் என மெல்ல இழுத்தாள். மனதில் துரையின் உடல்நிலை எண்ணி வருந்தியவாறு ஜோதி, ஆகா நான் போலீஸ்காரம்மா, ட்ரைனிங் ஆன உடம்பு அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஆகாது, என்ன ஒரே ஒரு முறை ஸ்லிப் ஆகியிருக்கு, பட் பொழைச்சிட்டேன் பாத்தியா என சிரித்தார் வேகமாக. நீங்க யாரு சார்? அலெக்ஸ் பாண்டியன், ராகவன், வாஞ்சிநாதன், அப்புறம் ஆ சௌத்ரி வரிசையில் பெரிய போலீஸ் ஆபீசர் ஆச்சே என கூறி வேணியிடம் சிரித்தாள். பாத்தியா வேணி, சைடு கேப்பில் வயசான கேரக்டரா சொல்லிட்ட, ஏன் சாமி சிங்கம் இந்த மாதிரி செட் ஆக மாட்டேனா? சார் என்னதான் சாமி சிங்கம்னு சீரீஸ் வந்தாலும் அந்த காலத்தில் சிங்கிள் தான் best, old is gold sir. அப்படியா சொல்ற? அதுவும் சரிதான். நான் எல்லாம் நம்ம சிவாஜி சௌத்ரி மாதிரி தான். இப்போ கூட என் பையன் நான் சொல்றதை தட்ட மாட்டான், அப்படி ஏதாவது தட்டினால் துப்பாக்கி சூடுதான் என புருவத்தை ஏற்றி இருக்கிறார் துரை. கடவுளே, நல்ல வேளை உங்க பையன் நல்லா படிச்சு டாக்டர் ஆகிட்டார், இல்லைன்னா டிஷோம் டிஷோம் தான். சும்மா இருவேணி. சொல்லுங்க சார், எதுக்காக வர சொன்னீங்க எங்களை என கேட்டாள் ஜோதி. ம் ஒரு விஷயமாதாம்மா, நேரா கிளம்பி இங்கே தான் வந்தேன், அதுக்குள்ள ஃபோன் வந்துட்டு ஒரு வேலையா போயிட்டேன், சர்வீஸ் முடிய போகுது, இன்னும் என்னத்துக்கு சின்சியரா வேலை பார்க்குறீங்க சார், ஃபீல் ஃப்ரீயா இருங்க என்னைய மாதிரி என குறுக்கே புகுந்தாள் வேணி. எங்கம்மா ஃபீல் ஃப்ரீயா இருப்பது, பையன் கல்யாண வயதில் இருக்கான், சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணுமே, எனக்கும் எக்ஸ்பைரி டேட் போடுற காலம் வந்துட்டு போல. சார் அப்படி பேசாதீங்க, இப்ப நீங்க தானே சொன்னீங்க ட்ரைனிங் உடம்புன்னு, அது எல்லாம் ஒன்றும் ஆகாது என பதறினாள் ஜோதி. நெருப்புன்னு சொன்னா வாய் சுடுமா ஜோதி, எது நடந்தாலும் ஏத்துக்கணும். வேணி, உங்க பையனுக்கு என்ன சார் குறை? அழகா இருக்காரு, டாக்டர் வேற, வெல் செட்டில்டு. ஒரு டாக்டர் பொண்ணா பார்த்து மருமகளாக வேண்டியது தானே? ஆமா ஆமா, டாக்டர் பொண்ணாதான் பாக்குறேன். ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டுனா சரியா இருக்கும்ல? கண்டிப்பா என்றவள். சார் எதுக்கும் நிலவன் சார் லவ் எதுவும் பண்றாரான்னு கேட்டுக்கோங்க, ஏன்னா இப்ப எல்லாம் டாக்டர்ஸ் படிக்கும் போதே செட் ஆயிடுறாங்க என கூறினாள் வேணி மெல்ல. அவளை முறைத்த ஜோதியை கண்டவள், நான் உன்ன சொல்லல, நீயும் டாக்டர் தான், ஆனா நான் உணர்வு இருக்க மனுஷங்களை பற்றி பேசுறேன் என நக்கல் அடித்தாள். ஆஹா வேணி, உன் கூட பேசினா பொழுது போறதே தெரியாது. நான் வந்த விஷயத்த பத்தி சொல்றேன். நல்லா சொன்னீங்க சார், நான் ரூமில் தனியா தான் பேசணும். இந்த அம்மா பத்து டைலாக் பேசினா ஒண்ணுக்கு தான் வாயை திறக்கும். சரி விஷயத்த சொல்லுங்க சார். ம், நீ சொன்ன மாதிரி நிலவனுக்கு ஒரு டாக்டர் பொண்ணு பார்த்துருக்கேன். யாரு சார் அது? கூடி சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போட போறீங்க. பின்ன உனக்கு இல்லாமையா? நீ தானே பொண்ணுக்கு தோழியே. நானா? என்ன சார் சொல்றீங்க என வேணி குழம்பவும் ஜோதியும் புரியாமல் பார்த்தாள். பின்ன என் பையனுக்காக நான் பார்த்திருக்கிற பொண்ணு, ஐ மீன் என்னோட மருமகளா வரப்போறது ஜோதினா, நீ தானே பொண்ணு தோழி என்றார் பட்டென்று. அடுத்த நொடியே இருவருமே அதிர்ச்சியாக ஜோதி எழுந்தே விட்டாள். வேணி அவளின் கையை பிடித்து அமர வைத்தாள் மீண்டும். சார் நீங்க சொல்றது எங்க காதில் சரியாதான் விழுந்துச்சா என உறுதி செய்து கொள்ள கேட்டாள் வேணி. ஆமா வேணி, நிஜம்தான். ஜோதி உன்னோட சம்மதம் தான் இப்ப வேணும், மத்தபடி என் வீட்டில் எல்லாருக்குமே சம்மதம் என்றார் துரை. சார் என ஆரம்பித்த வேணியை தடுத்த ஜோதி, சார் நீங்க ஏதோ தப்பா யோசிக்கிறீங்க போல. உங்களுக்கு என் மேல அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை நீங்க நிரூபிக்க வேண்டாம், நான் அதை எதிர்பார்க்கல என்றாள். நீ எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன்னு தெரியும். எனக்கு தேவை கல்யாணத்துக்கு உன்னோட சம்மதம். என் பையனுக்கு நீ மனைவியா ஆகணும், எனக்கு மருமகளா ஆகணும், அவ்வளோதான். இல்ல சார், அது நடக்காது, முடியாது என்றாள் அழுத்தமாக. வேணி புரியாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்தாள். நிலவனை கல்யாணம் செய்து கொள்வதில் விருப்பம் இல்லையா என பொறுமையாக கேட்டார். ப்ளீஸ் சார், இந்த டாபிக்கை பத்தி பேசவே வேணாம். கல்யாணம் செய்வதில் உனக்கு என்ன பிரச்சனை ஜோதி? அதை பத்தி என்ன யோசிச்சதில்ல, அப்புறம் என்னத்துக்கு பிரச்சனை பத்தி சொல்ல போறேன்? உன்னோட வாழ்க்கையை பத்தி நான் அறியாதது இல்ல ஜோதி, அதே மாதிரி நிலவனும் அறிவான் என நிறுத்தினார். ஜோதி விழிகள் மூடாமல் துரையை பார்த்தாள். நிலவன் சார் இவளை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லிட்டாரா சார் என கேட்டாள் வேணி. எஸ். கம்பல் பண்ணீங்களா இல்ல அவர் மனசார ஓகே சொன்னாரா என சத்தமாக கேட்டாள் வேணி மீண்டும். நிலவன் என் பைய வேணி, அவனை கம்பல் பண்ணியெல்லாம் சம்மதிக்க வைக்க முடியாது. அவனை பொறுத்தவரை ஜோதி வாழ்க்கை பாதை மாறி போனாலும் இப்ப சரியான பாதையில் போகுதுன்னு நிம்மதி. அப்புறம் ஒரு அப்பாவாக அவனுக்கு நான் பார்த்த பெண் ஜோதி என நான் கூறினேன். அவனும் சரின்னு சொல்லிட்டான். That's all. இனி ஜோதி தான் எனக்கு பதில் சொல்லணும் என முடித்தார். உங்க பையன் எனக்கு இறக்கப்பட்டு வாழ்க்கை கொடுக்க நான் ஒன்னும் அதுக்காக காத்துட்டு இல்ல சார்.
அதோட எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே இல்லை என வேகமாக கூறியவள் கையை அடக்கினாள் வேணி. துரை போன் அடிக்க அதை எடுத்து பேசியவாறு எழுந்து ஓரமாக போனார். மெல்ல வேணி, ஏய் சார் ஹெல்த் பத்தி யோசிச்சுட்டு பேசு. ஒருவேளை நிலவன் சார் அப்பாவோட ஹெல்த் பாதிச்சிடக்கூடாதுன்னு ஓகே சொல்லியிருக்கலாம். நீ பாட்டுக்கு வேகமா பேசி இவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடாத. சார் ஏதோ உன்னோட வாழ்க்கைக்கு நல்லது செய்யறதா நினைக்கிறார் என எடுத்து கூறினாள். துரை வரவும் அமைதியானாள் வேணி. வேணி கூறியதும் துரையின் நிலையும் நினைவில் உணர, ஜோதி சார் என்னோட வாழ்க்கையில் கல்யாணத்துக்கு இடமே இல்லை, ப்ளீஸ் அதை பத்தி பேசாதீங்க என்றாள் மெல்ல நிதானமாக. ஜோதி, நான் யாரும் இல்லை, ஏதோ உன்னை ரோட்டில் பார்த்துட்டு வந்து என் பையனுக்காக பேச. உன்னோட கதை ஆ முதல் அக்கு வர தெரியும். ஆனா சார் எனக்கு பிடிக்கல, நான் படிச்சுட்டு என்னோட வாழ்க்கையை சோசியல் சர்வீஸில் மாத்திக்கிறேன் ப்ளீஸ். இனி எனக்கு என் படிப்பும் வேலையும் மட்டும்தான் வாழ்க்கை. ஜோதி, நீ எனக்கு மகள் மாதிரி, உன்னை அப்படிதான் பார்த்துட்டு வரேன். உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தந்தாதான் என் கடைசி மூச்சு நிம்மதி அடையும். சார் இப்படி பேசாதீங்க, நீங்க எனக்கு காட் ஃபாதர். நீங்க ஏற்கனவே எனக்கு நல்ல வாழ்க்கையை காட்டிட்டீங்க. என் படிப்பு, அடுத்த வேலை, இதுதான் எனக்கு பொருத்தமா இருக்கும். கல்யாண வாழ்க்கையில என்னைய மாதிரியே வாழ்க்கையில் கடினமான பாதையில் இருப்பவர்களுக்கு நான் துணையா இருக்கணும் சார். அதுதான் என்னோட எதிர்கால ஆசை. உன்னைய மாதிரியே வாழ்க்கையில் கஷ்டத்தை அடைஞ்ச பொண்ணுங்களுக்கு நீ குடும்பம் பிள்ளைகள்னு வாழ்ந்து காட்டி முன்னுதாரணமாக இருக்கணும். அதை விட்டுட்டு துறவரமா வாழ்ந்து அவங்களையோ உன்ன மாதிரியே யோசிக்க வச்சிடாத ஜோதி. நிலவனும் டாக்டர், நீயும் டாக்டர் ஆயிடுவ. அழகா குடும்பமா வாழ்ந்து நீ நினைச்சதை செய், முன்னுதாரணமா என அறிவுரை கொடுத்தார். இல்ல சார் என தொடங்கியவள் கையை பிடித்து அழுத்திய வேணி, சார் இவளுக்கு யோசிக்க டைம் கொடுங்க, நல்ல முடிவா சொல்லுவா என்றாள். ஜோதி அவளை முறைக்கவும் துரை மனதில் டைம் கொடுப்பதில் பிரச்சனை இல்லையே, ஆனா நாளைக்கே பொண்ணு பார்க்க போகணும்னு அந்த நாகம் படம் எடுக்குமே, என்ன செய்யறது என மனைவியை பற்றி யோசித்தார். இதில் யோசிக்க என்ன இருக்கு வேணி, எனக்கும் கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சாதான் நிம்மதியா மூச்சு விட முடியும் போல பாரு, இப்பவே வேர்க்குது என தண்ணியை எடுத்து பருகினார். ஜோதி பயந்து, சார் என்னாச்சு, ஹாஸ்பிட்டல் போலாமா என பதறினாள். நோ நோ நார்மல் தான், நீ பதில் சொல்லுமா என்றார். ஜோதி முதலில் முழித்த பிறகு ஒரு முடிவாக, சார் நான் நிலவன் சார் கிட்ட பேசட்டுமா என கேட்டாள். அவனிடம் எப்படியாவது கல்யாணத்தில் விருப்பமில்லை, சார் கிட்ட நேரா சொல்ல முடியலன்னு சொல்லிடலாம் என்ற எண்ணத்தில் அவன் என்னைய விட நல்லாவே சமாளிப்பான், பரவாயில்ல நம்ம எஸ்கேப் என நினைத்தவர், ஓகேம்மா இன்னைக்கே பேசிடு, எனக்கு நல்ல பதிலா வேணும், நான் கிளம்புறேன், நிலவனை நானே வர சொல்றேன், இங்க உள்ள பிரைவசி பேஸ் இருக்கு, அங்க யாரும் டிஸ்டர்ப் செய்ய மாட்டாங்க, நான் சொல்லிட்டு போறேன், அங்க போய் வெயிட் பண்ணுங்க என எழுந்து சென்றார். என்ன வேணும் இது சார், இன்னைக்கே பேச சொல்றார், அவருக்கு என்ன கமிட்மெண்ட்டோ, நிலவன் சார் நல்லவரா தானே இருக்கார், பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கோ ஜோதி.
அப்பனா நீயே கல்யாணம் பண்ணிக்கோ. கமிஷனர் சார் டாக்டர் மருமகளா பாக்குறார், இல்லனா நானே அப்ளிகேஷன் போடலாம். What to two, இனிமே போய் டாக்டர் படிக்க முடியுமா? நமக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லையே என புலம்பியவளை நொந்து பார்த்தாள் ஜோதி. துரை கூறியதால் அவர்களை அழைத்து சென்று உள்ளே அமர வைத்தனர். வெயிட்டிங் ஹால் மாதிரி இருந்தது, ஆனால் பிரைவேட் ஏரியா. ம் ஸ்பெஷல் பிளேஸ் போல. சாரோட பவர் இப்பவே மருமகளை சேஃப்டியா தங்க வச்சுட்டு போறாரு பாரு என கிண்டல் அடித்தாள். நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? அந்த டிவியை போட்டு பாரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத என வேகமாக கூறவும், சரி சரி பிபி ஏறிட போகுது, சைலண்ட் ஆகு என ஹாயாக டிவியை ஆன் செய்து அமர்ந்தாள் வேணி. ஜோதி வெளியில் தெரியும் கார்டனை கண்ணாடி வழியாக வேடிக்கை பார்த்தவாறு நின்றாள். அத்தியாயம் பதினான்கு. ம் வாத்தியாரை சந்திக்க கியூவில் நின்ன காலம் போய் இப்ப வாத்தியார ஆள் விட்டு வர சொல்லி பேசுற காலம் வந்துட்டு போல. வரே வா, இது அல்லவோ மாடர்ன் வேர்ல்டு என வேண்டுமென்றே நக்கலடித்தவாறு எதிரில் வந்தமந்தான் நிலவன். ஜோதி அவளை அறியாமல் எழுந்திட வேணி அவளை கண்டு புரியாமல் உட்காருமாறு கையை இழுத்தாள். ஜோதி சங்கடமாக முழிக்கவும், உட்காருங்க மிஸ் ரிடில், நீங்க கிளாஸில் எழுந்திருப்பதே பெருசு, இதுல பொது இடத்தில் வேற மரியாதை தரீங்களா? அதிசயம், ஆனால் இருங்க மழை வருதான்னு பாக்குறேன் என எட்டி பார்த்தான். வேணி வாயை பொத்தி சிரிக்கவும் ஜோதி அவளை முறைத்தவாறு அமர்ந்தாள். என்ன வேணி மேடமே, இது என்ன அவ்வளோ பெரிய காமெடியா? அப்படின்னா வாய் விட்டு சிரிங்க, அப்பதான் நோய் விட்டு போகும். சார் சிரிச்சே நோய் விட்டு போனா அப்புறம் உங்களுக்கு வேலையே இல்லாம போயிடும். ஓ அப்படியா சொல்றீங்க, அப்ப சரி, don't take your hand from your mouth till leave from here. ஆ அது முடியாது. ஹஹா என சிரித்தவன், அப்புறம் அடியேனை எதற்காக வர சொன்னீர்கள்? ஜோதி மெல்ல, சார் துரை சார் எதுவுமே சொல்லலையா என கேட்டாள். ஓ சொன்னாரே, two girls waiting in this hotel for you, go and meet இமீடியட்லின்னு சொன்னாரு. ம் துரை சார் என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டார் என தயங்கியபடி கூறினாள். வாவ் குட், பண்ணிக்கோங்க, நல்ல விஷயம் தானே என்றான் அவனோ கேஷுவலாக. ஜோதி பாவமாக வேணியை எப்படி சொல்வதென்று துரை சார் என்னென்ன சொல்லலையோ என வருத்தமாக்கி பார்த்தாள். இரு என கண்களை காட்டிய வேணி, சார் அதான் நம்ம லேசா லேசா மூவில வர மாதவன் த்ரிஷா மாதிரியான வாத்தியார் மாணவி கல்யாண பேச்சு என்றால் சம்பந்தமே இல்லாமல். ஜோதி அவளை திரும்பி என்ன உளறிட்டு இருக்க என்பது போல் பார்த்தாள். எனக்கு லேசா லேசா படம் கதையெல்லாம் தெரியாத வேணி, ஒன்லி மாதவன் ஷாலினி அலைபாயுதே கதை தான் தெரியும். ஓ அதுவும் சரிதான் சார், டாக்டர் பொண்ணு பட் பையன் மாதவன் இன்ஜினியர், இடிக்குதே என யோசித்தாள். என்ன இடிக்குது சார்? இங்க பொண்ணு டாக்டர், பையனும் டாக்டர் ஆச்சே, எங்க யாரு என்றான் விடாமல் வேண்டுமென்றே. சார் இந்த மாதவனை தான் சொல்றேன், உங்களை பத்தி தான் பேசுறேன் என்றாள் அவனை கை காட்டி பட்டென்று. ஜோதி வேணியை கையை பிடித்து அடக்கினாள் நீட்டாதவாறு. ஹே இருடி, நான் சாரை மட்டும்தான் மாதவன்னு சொல்றேன், உன்னை ஷாலினின்னு சொல்ல மாட்டேன், பேசாம இரு என்றவளை கடுப்பாக்கி பார்த்தாள் ஜோதி. ஆனால் நிலவன், ம் not bad Veni, Shalini ஒன்றும் அவ்வளோ ஃபேர் இல்லை, பட் வெரி பிரிட்டி.
உங்க ஃப்ரெண்டு அந்த கேட்டகரிய தொட்டுட வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் காஸ்டியூம் ஹேர் ஸ்டைல் மாத்தணும் என்றான் புருவத்தை சுளித்தவாறு. ஜோதி மனம் விழித்தது. அவன் வேண்டுமென்றே வம்பிழுத்திருக்கிறான் என உணர்ந்ததால். சார், துரை சார் பேசியதை பத்தி உங்களுக்கு தெரியாமல் இல்ல, எனக்கு இதில் விருப்பம் இல்ல. அது சார் கிட்ட நேரா சொல்ல பயமா இருக்கு. அவருக்கு ஏற்கனவே உடல்நிலையில் பிரச்சனை இருப்பதால் ப்ளீஸ் நீங்களே சொல்லிடுங்க. வா வேணி போகலாம் என வேக வேகமாய் பேசியவள் எழப்போனாள். ஹலோ ரிடில் மேடம் சிட் என்றான் அழுத்தமான அதட்டலாக. ஜோதி எழுந்த வேகத்தில் அப்படியே அமர்ந்தாள். வேணி மனதில் போடு அப்படி போடு, ஒரே அதட்டலில் பொட்டி பாம்பாக அடக்கிட்டாரே என வாயினுள் சிரித்தாள். நீ பேசிட்டேல, இப்ப நான் பேச போறேன் கேளு. சார் நான் இருக்கவா போகவா என இடையில் புகுந்தாள் வேணி. நீங்க வெளியில் போற அளவுக்கு இங்க ஒன்னும் சென்சார் சீன் நடக்க போறதில்ல sis. So sit and shut your mouth என்றான் நக்கலாக. நமக்குமா வாயை மூடிட்டு உட்காந்துடுவோம். ஏப்புள்ள ஜோதி, இந்த கண்களா காட்சியை தான் நான் பார்க்க கொடுத்து வச்சிருக்கு பாரேன் என தலையை அசைத்து மனதிலே பேசியவாறு ஜோதியை பார்த்தாள். அவளோ அமைதியாக அமர்ந்திருந்தாள். இங்க பாரு ஜோதி, அப்பா என்கிட்ட ஜோதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது நானும் உன்னைய மாதிரி தான் ரியாக்ட் பண்ணேன். Because I am a professor of you. ஆனா அப்பா உன்னை எனக்காக அவர் பார்த்த பொண்ணா நினைக்க சொன்னார். இப்ப படிக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டு பிறகு படிப்பது புதுசு இல்லையே. சேம் டைம் நீ எனக்காக அப்பா பார்த்த பெண், அவ்வளவுதான் என் மனதில் பதிந்தது. நானும் அப்பா பேச்சிற்கு அதிகமாக ஆப்போசிட் ரியாக்ட் பண்ண மாட்டேன் தேவையில்லாத விஷயத்திற்கு. மோரோவர் இப்ப அப்பா இருக்கிற நிலையில் நான் கண்டிப்பா ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா என் அப்பா எனக்கு வேணும். ஸோ ஓகே சொல்லிட்டேன். வேணி, நீ சொன்ன மாதிரி மாதவன் கேரக்டருக்கு ஓகே சொல்லிட்டேன். அதுக்கு பிறகுதான் உன்னோட வாழ்க்கையை பத்தி அப்பா சொன்னார். அது எல்லாமே ஒரு part of life, it's over, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கு மேல நோ மோர் கமெண்ட்ஸ். இப்ப சொல்லு, என் அப்பாவை நீ காட் ஃபாதர்னு சொன்னது உண்மைனா? யோசிக்காம அவரோட முடிவுக்கு ஓகே சொல்லு. இல்ல நான் அப்படி இல்ல இப்படி இல்லைன்னு டைலாக் அடிச்சா எழுந்திருச்சு போயிட்டே இரு. Because mister துரையோட பொறுப்பு எனக்கு மட்டும்தான்னு நீ பாடம் சொன்னதா நினைச்சுக்கிறேன். That's all, கோ என்றான் அசால்ட்டாக. அம்மாடியோ மாட்டினியா என ஜோதி முகத்தையே பார்த்தாள் வேணி. ஜோதியோ பேய் அடித்தார் போல் அசந்த நோக்கினாள் நிலவனை. எந்த பதிலும் சொல்ல முடியாதபடி எல்லா பக்கமும் லாக் செய்திருந்தான். ஆனாலும் விடாமல், சார் கல்யாண வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமாக அமையணும், என் மூலமாக அது கிடைக்காது. நான் ஃபீலிங்ஸே இல்லாத ஒரு ஜடம். என்னைய கல்யாணம் பண்ணினால் உங்களுக்கு துக்கம்தான் மிஞ்சும். ப்ளீஸ் துரை சாருக்கு எடுத்து சொல்லுங்க. இதை நீயே சொல்லிடு ஜோதி, எனக்கு விருப்பம் இல்லைன்னா தான் நான் சொல்ல முடியும். சார் எனக்கு துரை சார் கிட்ட பேச பயமா இருக்கு, என்னால அவருக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு. அப்ப கல்யாணத்திற்கு ஓகே சொல்லு. கல்யாணம் ஆகியதோ உன்னை யாரும் அங்க விருப்பத்திற்கு மாறா நடத்த போறதில்ல.
எப்பவும் போல நீ ரிடிலாவே இரு. யாரு வேணா சொன்னா. ஐயோ, என்னால கல்யாணம் என்ற வார்த்தையை நினைக்க முடியல. லைஃப் லாங் எப்படி போக முடியும்? பிடிக்காத பந்தத்தில் உங்க யாருக்குமே புரிய மாட்டேதே ஏன் என சட்டென்ற முகத்தில் கை வைத்து அழ தொடங்கினாள். வேணி உடனே அவளை சமாதானம் செய்ய போக நிலவன் தடுத்தான். விடு வேணி, அழட்டும் சார். கண்களால் அவளை அமைதியாக இருக்க சொன்னவன் சில நிமிடங்கள் கடக்க, ஜோதி ஒண்ணு வேணா செய்யலாம், நீ ஏன் இதை கல்யாணம்னு நினைக்கிற? ம் வேணி கூட ரூம் ஷேர் பண்ற மாதிரி நினைச்சுக்கோ. ஏன் கூட என்னோட வீட்டில் இருப்பது, நம்ம ஒன்னா இருப்பதால் எதுவுமே உன்னோட திங்ஸ் வேல்யூ மாறப்போவதில்லை. அப்பா ஆசையும் நிறைவேறும். புரியுதா நான் சொல்றது? எப்படி சார் நீங்க ஏன் பாதிக்கப்படணும்? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கு வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ண ஹாப்பியா வாழலாமே. என் அப்பாவுக்கு உன்னைய மருமகளை கொண்டு வரதானே ஆசை. இப்ப நான் யாரையாவது லவ் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, இந்த மீட்டிங்கே தேவையில்லை. என் அப்பாவுக்கும் ஆப்ஷனே இல்லை. பட் நான் அவரோட ஒரே சாய்ஸ் நீயா இருக்க. ஸோ what to two? நீங்க என்ன சொன்னாலும் என்னால் கல்யாணத்தை நினைச்சு கூட பார்க்க முடியல சார், ப்ளீஸ். ஓகே வேணி, நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா? If you don't mind. ரொம்ப thanks sir என எழுந்து ஓடினாள் அவள். விட்டால் போதும் என்று. ஜோதி புரியாமல் நிலவனை கண்டு முழித்தாள். இங்க பாருங்க மேடம், மிஸ் ரெடில், நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீங்க கேக்குறதா இல்ல, சின்ன புள்ள மாதிரி அடம் பண்றீங்க. சரி, கடைசி தடவை கேக்குறேன். இப்ப இந்த கல்யாணம் என் அப்பாக்காக தான் செய்ய போறோம், புரியுதா? என் அப்பா வாழ போற நாட்களில் சந்தோஷமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் சார். துரை சார் நல்லா இருக்கணும், எனக்கும் அதுதான் வேணும். ஆனா இந்த கல்யாணம் என நிறுத்தினாள். உனக்கு கல்யாணம் என்ற வார்த்தை தான் இப்ப பிரச்சனையா இருக்கு. சரி, நீ ஏன் பயப்படுற? நான் ஹஸ்பண்ட்னு உரிமை எடுத்துருவேன்னு யோசிக்கிறியா? இல்ல குழந்தை அடுத்த கமிட்மெண்ட்ஸ் பத்தி விருப்பம் இல்லையா? சார், நீங்க கேட்ட இது எதையுமே நான் கனவுல கூட யோசிச்சதில்ல. அப்புறம் எப்படி பதில் சொல்ல முடியும்? ஆனாலும் நீ ரொம்பவே அடமன் ஜோதி. அட்லாஸ்ட் வரேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். என் அப்பா உயிரோடு இருக்கும் வர ஒன்னா இருப்போம். அதுக்கப்புறம் நீ தனியா போய்க்கோ. No problem, this is last chance, otherwise your wish என முடித்தான் இறுதியாக. சார் என்ன பேசுறீங்க? துரை சார் ரொம்ப வருஷங்கள் வாழணும், அவர் சந்தோஷமா இருக்கணும். இப்படியெல்லாம் சான்ஸ் எனக்கு வேணாம், வேண்டவே வேணாம். நான் கல்யாணத்தை ஒத்துக்கிறேன் என்றாள் ஒரு வழியாக. Oh my God miss Riddle, உன்னைய மிஸ்ஸஸ் ரிடிலாக்க எவ்வளோ போராட வேண்டியிருக்கு. அந்த துரை தெரிஞ்சேதான் என்னை கோர்த்து விட்டு போயிருக்கார் என தலையை குலுக்கினான். ஒரு கேள்வி இன்னுமா கேளுமா? இல்ல, நான் எப்படின்னு எனக்கே தெரியும். என்ன மாதிரி ஒருத்திய அப்பா சொல்றாருன்னு நீங்க எப்படி அக்செப்ட் பண்றீங்க? உங்க அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்க? நிலவன் யோசித்தான். நாகா பற்றி உண்மையை சொன்னால் இவ்வளவு நேரத்திற்கான போராட்டங்கள் வீணாகிவிடும் என உணர்ந்தவன். சி, அம்மா அப்பா சொல்றதை கேட்பாங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு உன்னோட வாழ்க்கையும் உன்னோட அப்பியரன்ஸும் பெரிதா பாதிக்கவில்லை. என் அக்கா ஒரு எடுத்துக்காட்டா இறந்தது கூட ஒரு காரணமா இருக்கலாம். அவங்க இருந்திருந்தா வேற மாதிரி யோசிச்சிருப்பேன்னு என்னவோ தெரியாது. பட் இப்ப எனக்கு மாணிக்க ஜோதி அழகாதான் தெரியுறா.
So no problem. அவனின் அழகு என்ற கடைசி வார்த்தையில் உருகி போயிருந்தாள். அது ஜோதி இல்லையே. சரி போகலாமா? ம். முதலில் நிலவன் எழுந்தான். ஒரு நிமிஷம். என்ன? இல்ல நம்ம கல்யாணம் சிம்பிளா நடத்தலாம், காலேஜில் யாருக்கும் தெரிய வேண்டாம் ப்ளீஸ். ம் ஓகே என வெளியில் சென்றவன் திரும்பி, ரிடில் உன் ஃபோன் நம்பர் என்ன? மெமரியா இல்லையே. ஓகே என் நம்பர் தரேன், போயிட்டு ஒரு மெசேஜ் போடு. இப்போ வா, நானே விட்டுட்டு போறேன் உங்களை. இல்லை நாங்கள் பஸ்ஸில். ஹலோ, இது என் அப்பா ஆர்டர், லேட் நைட் தனியாக போக வேண்டாம்னு. ஸோ கம் வித் மீ. அதான் வேணி இருக்காங்களே, பயப்படாம வா என வேகமாக வெளியேறினான்.